வணக்கம் உறவுகளே, valvai kavitha samayalarai மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போறது கச்சான் பிஸ்கட். கச்சான் பிஸ்கட் எல்லாரும் முட்டை விட்டு செய்வீனம். நான் ஏற்கனவே முட்டை விட்டு எப்படி செய்யறேன்னு போட்டிருக்கிறேன். இது வந்து வெஜிடேரியனுக்காக முட்டை இல்லாமல் முட்டைக்கு பதிலாக ஒரு சூப்பரான ஒன்று விட்டு செய்து பார்த்துருக்கிறேன். அவ்வளவு நல்லா இருக்கும். நீங்களும் அந்த மெத்தட்ல செய்து பாருங்க. வாங்க எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம். அறுநூறு கிராம் பிளெயின் ஃப்ளோர் எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து ஆல் பர்பஸ் ஃப்ளோர் இல்லாத மைதாமா கூட எடுத்துக்கொள்ளலாம். நானூறு கிராம் கச்சான் எடுத்திருக்கிறேன். வறுத்து தோலெல்லாம் நீக்கி பாருங்கோ எடுத்து வச்சிருக்கிறேன். முந்நூறு கிராம் சீனி, நான் ப்ரௌன் சீனி எடுத்திருக்கிறேன். நீங்கள் வெள்ளை வேணுமென்றாலும் எடுத்துக்கொள்ளலாம். இருநூறு கிராம் பட்டர், இருநூறு எம்எல் டின் மில்க், கா டீஸ்பூன் உப்புத்தூள், ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர். இப்போ நாங்கள் இந்த சீனியை பவுடராக அடிச்செடுத்து கொள்ளுவோம். பவுடராக அடிச்சிட்டிங்களா உங்களுக்கு பட்டரோட மிக்ஸ் பண்ணிக்கல ஈஸியாக இருக்கும். சீனி அடிச்சிட்டு வேர்க்கடலையும் நாங்கள் அடிச்செடுக்க போகிறோம். முதல் சீனி அடிச்செடுத்துடுவோம். பாருங்க, சீனியை பவுடராக அடித்தாச்சு. இப்போ நாங்கள் இந்த கச்சானை நாங்கள் பாதியை ஒன்றும் பாதியுமாக அடிச்செடுக்க போகிறோம். நல்லா பவுடராக இல்லை. இப்போ மிச்சதை நல்லா மாவாக அடிச்செடுக்க போகிறோம். ஒரு கொஞ்சம் மட்டும் வைக்கிறேன், மேலால் பதிக்கிறதுக்கு வடிவாகவும் இருக்கும், பார்க்க சாப்பிட தூண்டும் பார்க்கல. இந்த பவுடரை நான் ஏன் அரைச்சேனான்டா அந்த மாவோட மிக்ஸ் பண்ணி போடைக்குள்ள அது சுவை அதிகமாக இருக்கும். நாங்கள் இப்போ இந்த பட்டரையும் சீனியையும் நல்லா அடிச்சிடுவோம். இதுக்கு ஹேண்ட் பீட்டர் மட்டுமே போதும். நல்லா சேர்த்து அடிச்செடுத்துடுவோம். அடிச்செடுத்தாச்சுது. இப்போ இதில் இந்த டின் மில்கை சேர்த்துடுவோம். முட்டை சேர்த்து செய்கிறதா இருந்தால் டின் மில்க் தேவையில்லை. இது வந்து வெஜிடேரியன் சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் அப்படி டின் மில்க் சேர்த்து செய்யுங்கோ, நல்லாயிருக்கும். இப்போ இந்த அடித்து வச்ச வேர்க்கடலையும் சேர்க்க போகிறோம். இந்த மாவை சேர்க்க போகிறோம். மாவுக்குள்ள உப்புத்தூள், பேக்கிங் பவுடர் போட்டுட்டு அப்படியே அரிச்சு இதுக்குள்ளே போட போகிறோம்.
நீங்கள் நான் சொன்ன அளவில் சரியாக எடுத்தால் தான் பதமாக வரும். பட்டர் இதுவள் கூட போட்டால் அப்புறம் மா கூட போட வேண்டி வரும். இந்த அளவில் எடுத்தீங்களன்னா சரியான பதத்தில் வரும். இப்போ வேர்க்கடலை எல்லாம் சேர்த்து இனிமேல் கையால் குழைச்செடுக்க போகிறோம். பாருங்கோ, நல்ல பதமாக வந்திருக்கு. நான் சொன்ன அளவின்படி நீங்கள் எடுத்தீங்கன்னா நல்ல பதமாக வரும். பேக்கிங் தட்டுக்கு பேப்பர் விரித்து வச்சிருக்கிறேன். இட்லி தட்டிலே மா தடவி வச்சிருக்கிறேன். கொஞ்சம் பட்டர் தடவி மேலால் மா தடவி வச்சிருக்கிறேன். வெளிநாட்டில் இருக்கிறவ எல்லா வீட்லேயும் அவன் இருக்கும். ஆனால் ஊரில் இருக்கிற வீட்டில் எல்லா வீட்லேயும் அவன் இருக்காது. அதனாடி நீங்கள் அடுப்பில் எப்படி செய்கிறேன்னு நீங்கள் அடுப்பில் செய்து கொள்ளலாம். இப்படி தட்டி தட்டி வச்சிடுவோம். மேலால் நீங்கள் இப்படி ஒரு கொஞ்சம் பதிச்சு விட்டீங்கன்னா சாப்பிடக்குள்ள பார்க்கவே ஒரு சாப்பிட தூண்டும். அப்படியே எல்லாம் பதிச்சாச்சு. நான் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறேன். கீழே உப்பு ஹீட்டாகி அப்படியே மேலே இது வந்து பேக்காகி வரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஊரில் இருந்தால் மணல் மண் கூட கொஞ்சம் கீழே போட்டு கொள்ளலாம். இது மூடி விடுவோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சிருங்க அடுப்பை. இது நான் வளமை மாதிரி அவனில் வைக்க போகிறேன். இது பாருங்க, பேக்காகி வந்திருக்குது. இலகுவாக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு biscuit இது. நல்ல ருசியான biscuit. இது வந்து அவனில் வச்செடுத்தது. இது வந்து அடுப்பில் வச்செடுத்தது. இது வந்து நான் கீழே பட்டர் தடவி மா போட்டபடியாக கொஞ்சம் கருகி வந்துட்டுது. நீங்கள் வந்து பேக்கிங் பேப்பர் கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் போட்டுக்கொள்ளலாம். வாவ், எங்கள் இந்த ஊர் ஸ்பெஷல் வந்து கச்சான் பிஸ்கட். குளிர்காலத்துக்கு நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு டீ டைமில் எடுத்து ரெண்டு சாப்பிட்டு டீ குடிச்சிங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். பாருங்க எப்படி இருக்கண்டு. இது வந்து அவனில் செய்தது, இது வந்து அடுப்பில் செய்தது. கொஞ்சம் கருகி வந்திருக்குது. நீங்கள் நான் சொன்ன மாதிரி பேக்கிங் பேப்பர் போட்டு செய்யுங்கோ, கருகாது. நான் சொன்னபடி செய்துட்டு எப்படி இருந்தேன்னு காமெண்ட்ஸில் போடுங்கோ.
பழமையை போற்றுவோம், பாசத்துடன் பரிமாறுவோம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இத மாதிரியான வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்க valvai kavitha samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.